என்னடா மிஷின் நின்று போய்க்குதா?
டீசல் இல்ல, வாங்கிட்டு வரியா?
டேய் காலையில தானடா பத்து லிட்டர் வாங்கி கொடுத்தாங்க, அதுக்குள்ள டீசல் இல்லைன்றா?
காலையில இட்லிக்கு கறி குழம்பு நல்லா இருக்குன்னு தொட்டி தொட்டி தின்னிய, அது எப்படி இருந்துச்சு?
டேய் நம்மளும் எங்கெங்கயோ போட்டுனா போரு, ஆனா இங்க சாப்பிட்டோம் பாரு, ருசி பயங்கரமா இருந்துடா.
பயங்கரமா இருந்துச்சா? நல்லா நாக்க தட்டி தட்டி சாப்பிட்டல, அதுக்குதான் அஞ்சு லிட்டர் டீசல் போயிடுச்சு.
டேய் அமாசா, என்னடா சொல்றான் தக்காளியா?
தக்காளி என்ன சொல்றான், காலையில சாப்பிட்டேன்னா கறிய அதுக்கு இந்த டீசலை வித்து தான் வாங்குனுச்சு.
டேய் ஆயிரம் அடி அடிக்கணும்டா போரு, நூறு அடியில நிக்குதுடா மிஷினு, இன்னும் தொள்ளாயிரம் அடிக்கு எங்க பார்த்தா?
உக்காந்து திண்ணில இந்த கடப்பா இருக்குது, எடுத்து குத்து தொள்ளாயிரம் அடி போடு.
துண்ணும் போது எல்லாம் துண்ணும், இப்ப நான் கட்டப்பறது குத்துவா?
குத்து தட்டுல எலும்பு வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்தி தின்னால அதுக்கு நல்லா குத்து.
டேய் எப்படியாவது டீசல் வாங்கி ஓட்டுங்கடா, அந்த ஓனர் வந்தா கத்து கத்துன்னு கத்துவாரு, நான் என்ன சொல்லுவேன்?
கறி சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லு.
ஏம்பா வேலு, ஏம்பா மிஷின் நிக்குது? நைட்டு ஃபுல்லா ஓட்டினா கூட ஆயிரம் ஐடி போட முடியாதுன்னு சொன்னேன். நாளைக்கு வேலூர் போனதான்னு சொன்னேன்.
ஏன் நிக்குது படுக்கு போடு. ஏன் கேட்குற முதலாளி, காலிலேருந்து போராட்டம் சரியாவே ஓடல இன்னைக்கு மிஷினு.
டேய் ஆப்ரேட்டர் என்னடா சொல்றாரு? புது மிஷின்ரா இது.
காளாங்கடைக்கு போற மிஷின்லாம் கம்மி விலை கிடைக்குதுன்னு வாங்கிட்டு வந்து எங்க தலையில கட்டிட்டு ஏன் முதலாளி இதே மாதிரி உயிர் எடுக்கிறீங்க?
முதலாளியா மொத்தம் இத்து போயிரு முதலாளியா. நீ ஒன்னா ஒரு சுத்தி சுத்தி பாரு, நான் போய் சொன்னான்.
இதெல்லாம் இருக்கு, நான் செய்யாத வேலையா இது?
இதான் பல்லாவரம் சந்தையில் தூக்கிறதே இப்படிதான் இருக்கும், பயமா இன்ஜினு ஸ்டார்ட் ஆகல.
ஐயோ, இவனுங்கிட்ட போய் பல்லாவர சந்தையில் வாங்க தப்பா போச்சே. இனிமேட்டு இவங்ககிட்டமே போகக்கூடாது.
என்ன முதலாளி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை திறந்துருக்கோம், மறுபடியும் போலான்னு பாக்குறீங்களா?
அப்ப நம்மளுக்கு லீவா? ஓனர் மதியானம் சாப்பாடு நீங்க தான் வாங்கி தரணும், மறக்காம பிரியாணி வாங்கி தந்துருங்க.
ஏன்டா கடுப்பேத்துற? இன்ஜின் ரிப்பேர் நானே இருக்கிறேன், இதுல உனக்கு பிரியாணி கேக்குதா? பல்லாவர சந்தையில புள்ளியார்னு ஒண்ணு வித்துருண்டா. என்னப்பா வேலு இது?
ஆ வித்துற வித்துற முதலாளியா, புள்ளியார் மாதிரி தான் இருக்கிறான்.
என்னது புள்ளியார் மாதிரி நாயோ? சிக்கன் தட்டுல குத்தி குத்தி
என்ன முதலாளியா அவனை போய் புள்ளியாருன்ற? இங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனோட வேலை செய்யறான், அவனை போய் புள்ளியாரா வித்துலன்னு சொல்றான்.
முதலாளி நீங்க பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் அம்மா சார், உங்களை நம்பி தானே கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறேன். நடுத்தெருவில் விட்டு போனா என்ன அர்த்தம்?
நடுத்தெல்லாம் இல்ல, வேணா ஆளுக்கு ஒரு கை பிடிங்க, அந்த முக்கு வரைக்கும் விட்டு போறேன்.
என்னடா இப்படி பண்றீங்க எல்லாரும்?
முதலாளி மிஷினு ரிப்பேரு ரிப்பேரு ரிப்பேர் தான், ஒரு அஞ்சாயிரம் கொடு, ஆப்டால் இதையும் ரிப்பேர் பண்ணிடுற, போரும் போட்டு போட்டுற, ஆயிரம் அடி கிளீனாக இருக்கும்.
ஏம்பா நேத்தாப்பா டீசலுக்கு ஐயாயிரம் கொடுத்தேன்.
முதலாளியே குஷ்டம் முதலாளி.
டேய் என்னடா சொல்ற?
இவன் ஒருத்தன் ஓட்டம் அவன் உளறிக்கினே இருக்கிறான். முதலாளி மிஷன் டீசலை குச்சிச்சு முதலாளி, அதை தான் குச்சிட்டோம்னு சொல்றாங்க.
மிஷின் டீசலை குடிச்சிச்சா?
டீசல குடிக்காம மோந்தா பக்கம் பல்லாவரம் பழைய சந்தையில வாங்கினா அப்படிதான் முதலாளி இருக்கும்.
டேய் பேலன்ஸ் இல்ல, நான் போயிட்டு அக்கௌண்ட்ல போடுறேன்பா.
முதலாளி அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னவங்க நிறைய பேர் போட்டதே இல்லை முதலாளி, நீங்க கையில குடுத்துட்டு போறீங்க.
ஆமாம் முதலாளி, நீ கையிலே கொடுத்துட்டு போடு காசு. பன்னெண்டு மணிக்கு கடைக்கு போனால் ஜீப் இல்லைன்றான், அதான் கூட பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறான்.
ஏய் எந்த கடை சொல்ற நீ?
பெட்ரோல் கடையில் முதலாளியா கேனுக்கு பத்து ரூபா கேட்குறான், இல்லைன்னா போய் மிஷின் ஏத்தா அப்படின்னு கேட்குறான்.
ஆமா முதலாளி, மிஷின் எடுத்துன்னு போனா ஏத்து கூலி இற கூலிலாம் ஆகும். ஆனா கேன் எடுத்துன்னு போனா பத்து ரூபாயிலே முடிஞ்சிடும். வாயை பொழக்காத பத்து ரூபாய்க்கே.
முதலாளி சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, முதல்ல சாப்பாடு பார்சல் கட்டிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் என்னன்னு பேசி முடிவு வைப்போம்.
முதலாளி எனக்கும் பசிக்குது, ஆனால் ஒரு பிரியாணியாக வாங்கி ஆளுக்கு ஒன்று.
ஏம்பா வேலை காலைல இருந்து மிஷின் ரிப்பேரு ஒரு வேலையும் ஆகல, அதுங்காட்டி பிரியாணி கேட்குறியே, அதுவும் ஆளுக்கு ஒன்று கேட்குறீங்களே, நியாயமா?
முதலாளியே மிஷினு ரிப்பேர்னு உனக்கு தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது, ஆனால் இதுக்கு தெரியுமா?
வேலு மெயின் டிஷ்ஷை ரெடி பண்ணிட்டான், நம்ம சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணுவோம். முதலாளி அப்படியே ஒரு சில்லி சிக்கன் மூணு வாங்கிட்டு வா முதலாளி, நான் சூப்பரா சூடா இருக்கணும்.
சார் நீ போய் பிரியாணி மட்டும் வாங்கிவா சார், நாங்கள் சைடு டிஷ்ஷுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம்.
வேலை என்ன வேலை இப்படி சொல்லிட்ட?
டேய் அந்த ஆள் போட்டோம் விட்றா, இதை தூக்கி நம்ம காலாங்கடிக்கு போகிறோம்.
வேலை நான் மிஷினு மட்டும் ரிப்பேர் பண்ண காசு கொடுக்குறேன், அதுக்காட்டி ரிப்பேர் பாரு, நான் போயிட்டு வந்துடுறேன், வெளியூர் போகிறேன்.
முதலாளி சாப்பாடு சீக்கிரம் வந்தால் தான் வேலை செய்வான், இல்லைன்னா நீ போய் வர வரைக்கும் உட்காந்து தான் இருப்பான், வேறு வழி இல்லை, ஏன்னா பசி எடுக்குது.
சரி ஹோட்டல்கார்கிட்ட கொடுத்து அனுப்புறேன்.
ஆ போ.
என்ன வேலை ஹோட்டலுக்காரங்கள்ட்ட சோறு கொடுத்து அனுப்புறேன்ட்டு அவன் மட்டும் போயிட்டான்.
டேய் வரனா இல்லையா பார்ப்போம், எல்லாரையும் சுற்றி காயலாங்கல்ல போட்டு துட்டை போட்டு அவன் ஊருக்கு போய் சேருங்க, நானும் எங்கள் ஊருக்கு போகிறேன்.
அப்புறம் என்ன thakali நீ எப்போ எப்ப என்ன இருக்கிற நட்டு போடலாம் கழட்டு.
டேய் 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 என்னடா ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் ஆளுக்கு ஒரு மூளை கேட்டுக்கிறீங்க.
வேலை டைம் ஆகிட்டே இருக்குது வேலை, சீக்கிரம் முடிச்சிட்டு கிளம்புவோம். டேய் thakali கழட்டினா இல்லையா?
ஏம்பா யாருப்பா அங்கே ஓனரு?
நானாங்க.
ஆம்பா ஏம்பா ஒரு மிஷினுக்கு மூணு ஓனராப்பா? ஆ ஒரு யார் ஓனர்னு சொல்லுங்கப்பா.
ஏம்பா அதுங்க பிள்ளைங்க பசங்க அதுக்கு சொல்லிட்டு பாரு குட்டை போட்டுக்கணும் பாரு, நான் தான் ஓனர்.
யோ குத்த போட்டுருந்தா நீ ஓனரா? அண்ணா இங்க பாருங்க, நான் தான் திருப்பில எடுத்து திருட்டு இருக்கிறேன், நான் தான் ஓனரு.
டேய் நீ திருப்புல வச்சு திருடுங்கிற, நீ மெக்கானிக்டா, நான் தான்டா ஓனரு. இதோ பாரு ஸ்பேண்டர்.
ஒரே குழப்புறானுங்க, யார் ஓனர்னு தெரியலையே.
ஏம்பா உனக்கு என்னப்பா ஓணும்?
புதுசாக வீடு கட்டியிருக்கிறேன், போர் போடணும், எவ்வளோ ஆகும்?
அடிக்கு நானூறுரூபாப்பா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஆகுது. நீ ஒரு ஐம்பதனாயிரம் குத்துரு, கிளீனாக போட்டு குத்துறோம்.
ஓகேப்பா, எப்போ வீட்டுக்கு வருவீங்க? எப்போ வந்து வேலையை ஆரம்பிப்பீங்க?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடு, எல்லாத்தையும் மாறி போட்டுன்னு வந்துடும் நாளைக்கு. நாளைக்கு நாள் நல்லா இருக்குது.
நாளைக்கு காலையில் ஆறு ஏழரை நல்ல நேரம், காலையில் வந்துருங்க, பூஜை போட்டு ஆரம்பிச்சிடலாம். அட்வான்ஸாக நான் கொடுத்துட்றேன்.
சரி இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டு போ.
அட்வான்ஸா? ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க.
ஏன்டா கொடுங்க, ஏன்டா கொடுங்க, ஏன் கொடுங்க.
என்னப்பா ஆளாள் கை நீட்டி கேட்குறீங்க?
இது எங்களுக்கு பழக்க தோசைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வடபழனி கோயில தான் இருந்தோம்.
என்னப்பா வடபழனி கோயில் இருந்தீங்களா? என்ன சொல்றீங்கப்பா?
அங்கே தான் கோயிலில் போர் போட்டிருந்தான், அதை சொல்லுது இந்த மூதேவி.
என்னப்பா அட்வான்ஸு பூஜையை போட்டு நாளைக்கு வேலையை ஆரம்பிக்கணும்.
ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க.
அட்வான்ஸை யார் வேணாலும் வாங்கிக்கிங்க, ஆனால் வந்து வீட்டாண்ட வந்து வேலையை ஆரம்பிச்சிருங்க.
அதெல்லாம் துட்டு வாங்கிட்டேன்ல, இனிமேல் காலையில் ஆறு மணிக்கு அங்கே வந்து நிற்போம்.
ஆமா, ஆளும் வந்துடும் தண்ணியும் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், தண்ணிக்கு தானே இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆ
நீங்கள் போங்க சார், காலையில் ஆறு மணிக்கெலாம் ஊட்டாண்ட இருப்போம்.
சரி வரம்பா.
போயிட்டு வாங்க.
காசு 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 கொடு.
இருடா இருடா, கடைக்கு போய் சாப்பிட்டு பிரிச்சு எடுத்து வந்துடலாம். ஓனர் கேட்டால் இன்ஜின் ரிப்பேர்னு சொல்லிடலாம்.
நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. யோ சரி வாயா போலாம். டேய் வாயா thakali.
ஏய் நீ இதெல்லாம் ஏழை கட்டிருங்களா, நான் போய் வாங்கிக்கின்னு வரேன் பாசில. அது எல்லாம் மூணு பேரும் போட்டா ஓனர் வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவா? மூணு பேருமே என்ன தப்பா இருந்தா?
நீங்க ரெண்டு பேரும் இருங்கடா, நான் போய் பார்சல் வாங்கின்னு வரேன்.
ஏய் அந்த ஸ்பேனர் எடுறா, நாங்கள் பிரித்து வைக்கிறோம், சீக்கிரம் வா.
ஆ அதை செய்யுங்க.
யோ ஆளுக்கு ரெண்டு பொட்டலம் பிரியாணி, ஒரு kilo chicken sixty five, grill நாலு வாங்கிக்க, சீக்கிரம் வந்துடு.
வந்தால் தானடா உங்களுக்கு பிரியாணி சிக் பையில வாங்கிறதுக்கு. நான் நேராக போய் ஜப் போகிறேன், அவ்வளோதான். எங்கேருந்து நான் வந்து இங்கே சேர போகிறேன், போய் வரேன்.
இந்தாப்பா ஓனர் சாப்பாடு கொடுக்க சொன்னாருங்களாடா.
ஓனர் சாப்பாடு கொடுக்க சொன்னாரா?
ஆ ஏம்பா நீங்கள் தான் பிரியாணி கேட்டீங்களா?
என்ன சோறு?
வெஜிடபிள் பிரியாணிப்பா வாங்கி எடுத்து கொடுத்தாருப்பா.
எது வெஜிடபிள் பிரியாணியா? அதை அஞ்சு ஆள் மூஞ்சில விசிறி கடாசு. எங்களுக்கு பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் சில்லி எல்லாம் வந்துட்டு இருக்குது, போமா.
அந்த ஆள் பச்சை தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டான். உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா? போங்கடா.
ஐயோ அமாவாசை, இன்னும் அந்த வேலை காணோம். ஒருவேளை துட்டு எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டானோ?
அட கடவுளே, அவன் நம்பி துட்டோட விட்டுமாடா. டேய் இருக்குது கல்ட்ரா, இதை வித்து நம்ம துட்டு எடுத்துக்குவோம்.
சோறை விசிறி கடை சொன்ன சொன்னானுங்க, என்ன திமிரு இருந்தா சொல்லுவானுங்க. போய் பார்ப்போம். ஐயோ எங்கடா இது மிஷினு காணோம், ஆளுங்க காணோம். ஐயோ என்ன பண்ணுவோம் தெரியல. அட போவீங்களா, பல்லாவரம் சந்தையில பாதி ரேட்டுக்கு வாங்க இருந்தா இவனுக்கு என்ன ரேட்டுக்கு வித்தானுன்னு தெரியல. யாருன்னா வராங்களா பாப்போமே. ஐயோ அண்ணா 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 கொஞ்சம் இங்க போர் போற மிஷின் ஓடி இருந்து பாத்தீங்களா?
என்னப்பாச்சு, என்ன ஆச்சுப்பா?
மூணு பேர் கூட வேலை செஞ்சிருந்தாங்களே.
என்னப்பா அப்படி பதட்டமா வரேன்? உன் வீட்டுக்கும் போர் போடணுமா?
என்னதே போர் போடணுமா? மிஷினை என்னதியா, மிஷினை தூக்கி முட்டாங்கயா, பாத்தீங்களா?
ஏன் சொல்றேன், நான் பத்தாயிரம் காசு வர என் வீட்டுக்கு போர் போறது கொடுத்துருக்குறேன் அவங்ககிட்ட.
பத்தாயிரம் காசு குத்தியா? யாருக்கிட்டயா குத்தா?
அந்த சிவப்பு துண்டு போட்டிருந்தாருல, அந்த ஓனர்கிட்ட தான் காசு பத்தாயிரம் கொடுத்தேன்.
சேப்பு துண்டு போட்டுதானா? ஓனரா? அவன் லேபரியா, நான் தாயா ஓனர் அதுக்கு.
ஓ நீ தான் ஓனரா? பத்தாயிரம் ரூபாய் கொடு, இல்லைன்னா எனக்கு போர் போட்டு குடியா.
ஐயோ வேலு, உன் வேலையை காட்டிட்டே வேலு.
ஓ இல்ல வாயா போலீஸ் ஸ்டேஷன் போலாம், வாயா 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 போலாம் போலீஸ் ஸ்டேஷன் வாயா.
நான் இருனே, நான்
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.